கயல், என்னம்மா பண்ண போகிற?
பனை மரத்தை மண்ணில் போட்டு புதைக்க போகிறேன்பா.
சரிம்மா. நீ வச்சுங்கிற விதைனுடைய பேர் என்னம்மா?
பனைமரம்.
என்னம்மா?
பனைமரம்.
சரி, அது மண்ணில் போட்டு புதைச்சதுக்கப்புறம் என்ன ஆகுமா?
பனை மரமாக காய்ச்சுவோம்.
சரி, பனை மரம் வளர்ந்துச்சுன்னா என்னம்மா கிடைக்கும்?
பனைமரம்.
ஆ.
பனை வரலாம்.
ஆ, வேறம்மா? நீ வெயில் நாளில் என்னம்மா சாப்பிடுவ? என்ன சாப்பிடுவ வெயில் நாளில்?
நுங்கு.
ஆ, அப்போ நொங்கு எதுலேருந்து கிடைக்குது?
பனைமரம்.
பனை மரத்துலேருந்து தானே கிடைக்குது. அப்போ நம்ம எல்லோரும் பனை மரத்தை வளர்க்கலாமா? ஆ, சரி. மொத்தமாக அதில் மண்ணில் போட்டு விதையெல்லாம் தள்ளி விட்டுறீங்களா மண்ணை?
பா.
சரி, ஓகே, தள்ளி விடு. பொறுமையாக பொறுமையாக செய். போதும் போதும் போதும். மண் மேலே தள்ளி விட்டுனா போதும். அது மழை பெஞ்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விதையெல்லாம் சேர்த்து புதைக்கணும், சரியா? அதே மாதிரி மரத்தை நட்டு வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
மரம்லாம் வளர்ந்து பெருசாச்சுன்னா என்ன ஆகும்?
பனை மரம் கிடக்கும்.
ம், வேறு மரம்லாம் வளர்த்தாக்கா குருவிங்கெல்லாம் எங்கே போய் உக்காரும்? குருவி, காக்கா, மைனாலாம்.
மரத்தில்.
ஆ, அப்போ என்ன பண்ணணும் நம்ம எல்லாரும்?
மரம் வளர்க்கணும்.
ம், சரி, தள்ளி நோடியா பார்க்கலாம். போதும் போதும், வா, போதும் வா.